இந்தியா முழுக்கவே ரஃபேல் ப்ரோக்ராமை பற்றி எல்லாரும் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. $35 பில்லியன், 3.5 லட்சம் கோடி கிட்டத்தட்ட. இது வரைக்கும் இந்தியா பண்ணதுலேயே ஃபைட்டர் ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஒப்பந்தம். ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இதில் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இன்ஃபேக்ட் இது இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனையை தான் ஏற்படுத்துது. அதை பற்றி தான் இன்னைக்கான காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம், இந்த ரஃபேல் ப்ரோக்ராமை பற்றி அடிப்படையிலேருந்து நம்ம சொல்லணும் அப்படின்ற காரணத்தினால் இதற்கு முன்னாடி பேசின சில முக்கியமான கருத்துக்களை நான் மீண்டும் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு சில பேருக்கு ரிப்பீட்டடிவாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த பார்ட்டை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த பார்ட்டுக்கு போங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சில விஷயங்களை சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு இந்த காணொலி ஒட்டுமொத்தமாக புரியும். அண்ட் ஃபஸ்ட்டு, இந்தியாவுக்கு எத்தகைய போர் விமானங்கள் தேவை, ஏன் அவசரமாக போர் விமானங்கள் தேவை அப்படின்ற இந்த ஒரு கேள்வியிலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் அப்படின்றது 29லேருந்து 31க்குள்ளே இருக்குது. சாங்ஷன் பண்ணப்பட்ட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் வந்து 41. இப்போ இவ்வளோ கம்மியாக இருக்கிற காரணத்தினால் இந்தியாவுக்கு அவசரமாக போர் விமானங்கள் தேவைப்படுது. ஆனால் அந்த போர் விமானங்கள்லையும் நல்ல கேப்பபிலிட்டி அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஏன்னா நம்ம சைடு பாகிஸ்தான் மற்றும் சீனா இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே அவங்களோட விமானங்களை பல மடங்கு அப்கிரேட் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. இன்னைக்கு தேதிக்கு அமெரிக்க கடற்படை மற்றும் அமெரிக்க விமானப்படையில் இருக்கிற முக்கியமான அதிகாரிகள், அமெரிக்க விமானப்படை இன்னைக்கு தேதிக்கு இருக்கிறதுலே பலவீனமாக இருக்கு, சீன விமானப்படை இன்னைக்கு தேதிக்கு இருக்கிறதுலே பலம் வாய்ந்த விமானப்படையாக இருக்கு. ரெண்டு பேருக்கும் என்னதான் கேப் நிறையா இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, the speed the Chinese Air Force is modernizing is no way comparable to USA. அதாவது அவங்க அவங்களோட விமானப்படையில் விமானங்களை சேர்க்கக்கூடிய அந்த வேகம்ன்றது அமெரிக்க விமானப்படையை விட பல மடங்கு இருக்கிற காரணத்தினால் இன்னைக்கு சீன விமானப்படை அமெரிக்காவுக்கு ஒரு த்ரெட் அப்படின்னு அமெரிக்க விமானப்படை அதிகாரிகள் சொல்றாங்க. சொல்றது யாரு? உலகத்துல 20,000 விமானங்கள் மேல வச்சிருக்கக்கூடிய ஒரு air force, top 10 air force எல்லாரையும் ஒன்று சேர்த்தா கூட யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் அளவுக்கு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாடு சீனாவை ஒரு த்ரெட்டுன்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில நம்மளோட சேனல் கடந்த பதிவுக்கு கீழே ஒருத்தர் 10 கமெண்ட் போட்டிருப்பாரு, இந்தியா வந்து 4th largest air force, 4th largest air force அப்படின்னு. சைனா 3வது மிகப்பெரிய ஏர்ஃபோர்ஸா இருக்கு. In terms of numbers, in terms of number of aircrafts, Chinese air force வந்து உலகத்துல 3வது இடத்துல இருக்கு. 2வது இடத்துக்கு கூடிய சீக்கிரம் வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. அப்போ நம்மளோட ஒரு எதிரி, ரெண்டு எதிரி இருக்கான், ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் சீனா. நம்மளோட ஒரு எதிரி 3வது இடத்துல இருக்கிறப்ப நம்ம 4வது இடத்துல இருக்கிறத வந்து பெருமையா நம்ம பேசுறதுல வந்து பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு நம்ம கூட சண்டை செய்யணும்னு நினைச்சா நம்மளோட கூந்தலை கூட சீனாவால் தொட முடியாது. அது நிதர்சனமான உண்மை. ஆனா இதே மெதப்புல நம்ம இன்னொரு 10 வருஷம் 20 வருஷம்லாம் இருக்க முடியாது. சீன விமானப்படை மாடர்னைசேஷன் பிளான் அப்படின்றது அது ரொம்ப கொடூரமாக இருக்குது. அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸே அதை பார்த்து பயப்படுறாங்கன்றப்ப அது அளவுக்கு நம்மளும் நம்மளோட ஏர்ஃபோர்ஸை மாடர்னைஸ் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இன்னைக்கு இருக்கிற அட்வான்டேஜ்ன்றது நமக்கு அப்படியே சஸ்டைண்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபேஸ் பண்ண போகிறது ரெண்டு சைடில் இருந்தும் ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் ஒரு போர் வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்மளோட விமானப்படை சீனாவையும் ஃபோக்கஸ் பண்ணணும், பாகிஸ்தானையும் ஃபோக்கஸ் பண்ணணும். ஆனால் சீனா நம்மளை மட்டும் ஒரு சைடில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, பாகிஸ்தான் நம்மளை மட்டும் ஒரு சைடில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இவ்வளோ ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கிற சூழ்நிலையில் நம்ம சைனீஸ் ஏர்ஃபோர்ஸ் மாடர்னைசேஷன் பண்ணுறதுல 1% கூட பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு அது மிகப்பெரிய சிக்கல். அதனால தான் நம்ம உடனடியாக 120 போர் விமானங்களை வாங்குகிறோம். இப்போ இந்த 120 போர் விமானங்களை வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத தான் இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். இப்போது இம்போர்ட் பண்ணுற மேட்ருக்கு நம்ம வருவோம். எப்படி இம்போர்ட் பண்ணணும், இன்னைக்கு தேதிக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து என்ன மாதிரி செயல்படுது when it comes to military equipments or MIC, military industrial காம்ப்ளெக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்துகிறோம். எந்த ஒரு மிலிட்டரி எக்யூப்மெண்ட் வந்து இந்தியாவுக்குள்ளே வரணும்னாலும் அது எய்தர் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டதாக இருக்கணும், முழுக்க முழுக்க டிசைன்லேருந்து எல்லாமே இந்தியாவில் பண்ணப்பட்டதாக இருக்கணும், அல்லது ஒரு வெளிநாடு நிறுவனம் இந்தியாவில் அந்த உபகரணங்களை மேனுஃபேக்சர் பண்ணி இந்தியாவில் இருக்கிற தனியார் நிறுவனங்களுக்கு ஒரு ஆயுதத்தை எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்ற ஒரு ட்ரைனிங்கை கொடுத்து அந்த ஆயுதத்தை இந்திய இராணுவத்துக்குள்ளே கொண்டு வரணும். இப்படி கொண்டு வரதன் மூலமாக இந்த தொழில்நுட்பத்தை எப்படி உருவாக்குறது அப்படின்ற பயிற்சின்றது அந்த தனியார் நிறுவனத்துக்கு கிடைக்குது. ஸோ இதற்கடுத்து இந்த ஆயுதங்கள் மேலும் இந்திய இராணுவத்துக்கு தேவை அப்படின்றப்ப அந்த வெளிநாட்டு நிறுவனத்தை போய் அப்ரோச் பண்ணாமல் இந்திய இராணுவம் நேரடியாக இந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை மேனுஃபேக்சர் பண்ண தனியார் நிறுவனத்துக்கிட்ட போய் இதே மாதிரி ஒரு ஆயுதத்தை உங்களால் R&D பண்ணி டெவலப் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ண முடியுமா அப்படின்றத கேட்டு, சப்போஸ் அவங்களுக்கு இந்த பயிற்சி இருக்குது அப்படின்ற காரணத்தினால் மேனுஃபேக்சர் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அந்த ஆயுதத்தை முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்க முடியும். இந்த அப்ரோச்சில் தான் நம்ம இருக்கோம். ஆத்ம நிர்பர் பாரத்ன்றது இந்தியா மாதிரியான ஒரு நாடுக்கு மிக மிக முக்கியம். நம்ம பங்களாதேஷையோ ஸ்ரீலங்காவையோ ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் சின்ன சின்ன நாடுகள். ஜியோ பொலிட்டிக்கலி அவங்க பெரிய லெவலில் வந்து அவங்க இம்பேக்டை கொடுக்க போகிறதில்ல. Or any other European nation, argument sake நம்ம வந்து லாத்வேனியா, லித்வேனியா, பெலருஸ், அப்புறம் யுக்ரைன் மாதிரியான நாடுகள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த நாடுகள்லாம் சின்ன சின்ன நாடுகள். இவங்க தனியாக வந்து எல்லா ஏர்கிராஃப்டையும் ப்ரொடியூஸ் பண்ணணும் ஆர் எல்லா மிலிட்டரி எக்யூப்மெண்ட்டையும் ப்ரொடியூஸ் பண்ணணுன்ற தேவை கிடையாது. அவங்க யூரோப்புக்குள்ளே இருக்காங்க. யூரோப்பியன் நேஷன்ஸ் எல்லாரும் ஒவ்வொரு வெப்பனை டெவலப் பண்ணால் போதும், அவங்களுக்குள்ளே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்வீடன் வந்து சின்ன நாடு, தமா துண்டு நாடு தான். அவங்கெல்லாம் ஆயுதத்தை உற்பத்தி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவங்களுக்கு பிரான்ஸ்ல இருந்தோ ஜெர்மனி கிட்ட இருந்தோ வெப்பன் சப்ளை அப்படின்றது கிடைக்கும் அன்ரெஸ்ட்ரிக்டடாக. இப்போ நம்ம போய் பிரான்ஸ்லேயே ஜெர்மனிட்டே வெப்பன் வாங்குறோம் அப்படின்னா அவங்க எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டை தான் கொடுப்பாங்க. அவங்க தயாரிக்கிற அந்த எக்ஸாக்ட் வேரியண்ட்டை நமக்கு விற்க போகிறது இல்லை. ஆனால் ஸ்வீடனுக்கு அந்த கதை கிடையாது. ஸ்வீடன் நினச்சாங்க அப்படின்னா நேரடியாக ஜெர்மனிக்கு வந்து பயன்படுத்துகிற அதே ஆயுதங்கள், அதே ஃபைட்டர் ஜெட்டை வந்து ஸ்வீடனாலே வாங்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க க்ளோஸாக இருக்காங்க, ஒரு மிலிட்டரி பேக்டுக்குள்ளே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நாடு, சின்ன நாடு, அவங்க சொந்தமாக போர் விமானம் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் சாப் கிரிப்பின்.
நம்மளோட பெங்களூரில் நடந்த ஏர் ஷோவில் சாப் கிரிப்பினை கொண்டு வந்திருந்தாங்க சேல்ஸ் பிச்சுக்கு. இந்த நாடே வந்து ஒரு போர் விமானத்தை தயாரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்தியா மாதிரி ஒரு மிகப்பெரிய நாடு, ஜியோ பொலிட்டிக்கலி உலகத்தில் Russia, China, America and India இந்த 4 நாடுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல இருந்துட்டு நம்ம வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ண முடியாது. We are not at that place. நான் இம்போர்ட் பண்ணுறது நல்லது கெட்டதுன்றதை பற்றி இந்த இடத்துல பேச விடலை, இம்போர்ட்டே பண்ணக்கூடாது அப்படின்றத தான் நான் முக்கியமாக தெரிவிக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல நம்ம இருக்கோம். You don't have the luxury to import any product in India. எந்த ப்ராடக்ட்டையும் இம்போர்ட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம பண்ணுறோம். ஏன்? ஏன்னா நமக்கு உயிரிய தொழில்நுட்பங்கள் இந்தியாவுக்குள்ளே வரணும். அப்படி உயிரிய தொழில்நுட்பங்கள் வரணும்னா உயிரிய தொழில்நுட்பம் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தோட பார்ட்னர்ஷிப் வச்சு இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணணும். இதை தான் நம்ம அப்ரோச் எடுக்கணும். இந்த அப்ரோச்சில் ரஃபேல் வந்து ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்குது. அதுதான் மூணாவது முக்கியமான ஈக்குவேஷன் கூட நம்மளை கொண்டு போகுது. ஏன் இந்த ரஃபேல் ஒப்பந்தம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்றது. ஃபஸ்ட்டு விஷயம், ஆத்ம நிர்பர் பாரத்தின் அடிப்படையில் இந்த ரஃபேல் போர் விமானத்தோட 80%, 80% ரொம்ப அதிகம், பட் ஸ்டில் ஒரு 60லேருந்து 70% இந்தியாவில் உற்பத்தி பண்ணணும். அண்ட் இந்த ரஃபேல் போர் விமானத்தோட ஆயுதங்கள், air to air missiles, air to ground missiles, radars, electronic warfares, எக்ஸ்கார் மாதிரியான சிஸ்டம்ஸ், இது எல்லாத்தையுமே இந்தியாவில் உருவாக்குற ஆயுதங்களை கொண்டு ரீப்ளேஸ் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ரெண்டு விஷயமும் ரஃபேல் ஒப்பந்தத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இல்லை, நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ரஃபேல் ஒப்பந்தம் ஆ ஊன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சிம்பிளாக ஒரு 4 முக்கியமான விஷயம் கேட்குறேன். இன்றைக்கி ரஃபேல் போர் விமானத்தை நம்ம வாங்குகிறோம். ஒரு 6-7 வருஷம் கழிச்சு நம்மளோட அஸ்த்ரா ஏர் டு ஏர் ஏவுகணைகள், Astra Mark 1, Mark 2, Mark 3 இருக்குது, பிரம்மோஸ் இருக்குது. பிரம்மோஸில் என்ஜி வேரியண்ட்டுன்னு ஒன்று உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அதை எந்த விமானத்தில் வேணாலும் பொருத்த முடியும். BrahMos NG, Astra series, Rudram anti radiation ஏவுகணைகள் மற்றும் ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம், இதை நம்ம ரஃபேல் போர் விமானத்தில் பொருத்தணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்போ கரண்ட்டாக இருக்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில், கான்ட்ராக்டின் அடிப்படையில், இது இன்னும் முடிவாகலை, இது மாறுறது கூட வாய்ப்பு இருக்குது. பட் கரண்ட்டாக இருக்கிற கான்ட்ராக்டின் அடிப்படையில் நம்ம எந்த ஒரு ஆயுதத்தை ரஃபேல் போர் விமானத்தில் பொருத்தணும்னாலும் நேராக பிரான்ஸுக்கு போகணும். அவங்க கிட்ட காசு கொடுக்கணும். அவங்க அதை பரிசீலனை பண்ணுவாங்க. பரிசீலனை பண்ணி பண்ணலாமா வேணாமா அப்படின்ற முடிவை அவங்க தான் எடுப்பாங்க. எடுத்து அந்த ஆயுதத்தை இன்டெகிரேட் பண்ணுற ப்ராசஸை அவங்க பண்ணுவாங்க. அவங்க தான் பண்ணுவாங்க, நம்ம பண்ண முடியாது. நம்ம வெப்பனை மட்டும்தான் கொடுக்கணும், அவங்க தான் இன்டெகிரேட் பண்ணுவாங்க. அப்போது முடிவெடுக்கிறது அவங்க தான், இதை இன்டெகிரேட் பண்ணுறது அவங்க தான். அப்போ எத்தனை நாளில் அவங்க இன்டெகிரேட் பண்ணணுன்றது அவங்களோட இஷ்டம். நமக்கு பெரிய அவசரம் இருக்கும், நமக்கு இங்கே சீனாவோட மோதல் நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே இன்டெகிரேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு போய் நின்னோம்னா அவன் பண்ண முடியாதுன்பான். அதெல்லாம் முடியாதுங்க, போயிட்டு 6 மாதம் கழிச்சு வாங்க, போர் முடிஞ்சதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க வெப்பன்ஸ் இன்டெகிரேஷனுக்கு.
அப்போ இதை எப்படி சமாளிக்கிறது? சரி, இதை கூட விட்டுருங்கப்பா. அப்கிரேட் பேக்கேஜை பற்றி பேசுவோம். இது வந்து யாருமே பேசாத ஒன்று, இது ரொம்ப முக்கியமான சிக்கல். ரெண்டு வேரியன்ட் இருக்குது, F4 இருக்குது, F5 இருக்குது. இந்த ரெண்டையுமே தான் நம்ம வாங்குகிறோம். ஆனால் 60லேருந்து 70% வந்து ரஃபேலில் F4 variant தான் வரப்போகுது. கடைசி பேட்சஸில் மட்டும்தான் F5 variant வந்து வரப்போகுது. ஏன்னா F5 variant வந்து இன்னும் டெஸ்டிங்கில் தான் இருக்குது. F5 வேரியண்ட்டில் ரொம்ப அட்வான்ஸ்டான செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த போகிறாங்க. அதோட கம்ப்யூட்டேஷனல் பவரும் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஸோ இதன் காரணமாக F5 வேரியண்ட்டால் பைலட்டு வந்து அவரோட லோடு குறையுது மற்றும் பைலட் வந்து அதிகப்படியான ஆயுதங்களை வந்து பயன்படுத்த முடியும் ஒரே நேரத்தில். அண்டு கூடுதலாக ஒரு ரஃபேல் போர் விமானம் 36 டார்கெட்டை ஒரே நேரத்தில் ட்ராக் மற்றும் என்கேஜ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அது டபுள் the size ஆகும்னு சொல்கிறாங்க. அது உண்மை என்னன்னு தெரில, பட் ஸ்டில் அவங்க சொல்கிற கிளைமின் படி 72 டார்கெட் 75 டார்கெட் வரைக்கும் F5 வேரியண்ட்டால் ட்ராக் மற்றும் என்கேஜ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அது போக லாயல் விங்மேன் அப்படின்னு அழைக்கப்படுற ட்ரோன்ஸு, ஒரு போர் விமானத்தோடு இணைந்து பறக்கக்கூடிய மனிதனால் செயல்படுத்தாத ஒரு ட்ரோனு. இந்த ட்ரோன்ஸ் வந்து ஒரு 7-8 ஒரு ஏர்கிராஃப்ட்டுக்குன்னு பறந்துகிட்டு இருக்கும். இந்த ட்ரோனுக்கான கமாண்டையும் அந்த போர் விமானம் தான் கொடுக்கணும். அப்போ அந்த போர் விமானத்தில் இருக்கிற ப்ராசஸர்ஸ் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு அந்த அளவுக்கு கம்ப்யூட்டேஷனல் பவர் வேணும். இது வந்து F5 வேரியண்ட்டில் தான் இருக்குது. இந்த முக்கியமான சில விஷயங்கள் ஒரு 4.5ஆம் தலைமுறை போர் விமானத்தில் 2030க்கு அப்புறம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த தேதிக்கு வரக்கூடிய 5th generation aircraft, இப்போது சீனாவோட J-20, J-30 இருக்குது, அமெரிக்கன்ஸோட F-35 இருக்குது, ரஷ்யன்ஸோட Su-57 இருக்குது, அதுக்கப்புறம் வரப்போகிற ஒரு சிங்கிள் என்ஜின் வேரியன்ட் இருக்குது. இது எல்லாத்தோடையும் காம்படிட் பண்ண முடியும். இன்னைக்கு தேதிக்கு ரஃபேலோட F4 variant வந்து பெஸ்ட்டாக இருக்குன்றதுனால 10 வருஷம் கழிச்சும் F4 variant பெஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அப்போ 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ரஃபேலோட எதிர்காலம் என்ன? அதுதான் F5 variant. அந்த F5 variant வெறும் 30% தான் வரப்போகுது. 114 17 போர் விமானங்களில் ஒரு 30-35 போர் விமானங்கள் தான் F5 வேரியண்ட்டாக வரப்போகுது. சரியா? அப்போ 2035க்கு அப்புறமா நம்ம இதர F4 variant balance இருக்கிற F4 வேரியண்ட்டை F5 ஸ்டாண்டர்டாக அப்கிரேட் பண்ணலாமே அப்படின்னு நம்ம நினச்சி போனோம்னா அந்த தருணத்தில் மிராஜ் 2000க்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத போய் பாருங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த விஷயங்களையும் சொல்லியிருந்தாங்க. எப்பா என்னதான் F4 வேரியண்ட்டாக இருந்தாலும் அதை நம்ம அப்கிரேட் பண்ண முடியும்லப்பா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மைதான். ஆனால் மிராஜ் 2000 நம்ம இதே மாதிரி அப்கிரேட் பண்ணுவோம் அப்படின்னு போகிறப்ப 2010 ஒப்பந்தம் போடுறாங்க. அப்போது ஒரு விமானத்துக்கு 167 கோடி கேட்குறாங்க பிரான்ஸ் நிறுவனம். பிரான்ஸ் வந்து 167 கோடி ஒரு விமானத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க அப்கிரேட் பண்ணுறதுக்கு.
அந்த விமானத்தை 2000வது வருஷத்தில் நம்ம எவ்வளோக்கு வாங்குறோம் அப்படின்னா 133 கோடி. எக்ஸ்ட்ரா 37 கோடி ஒரு போர் விமானம், புது போர் விமானம் வாங்குறத விட எக்ஸ்ட்ரா 37 கோடி கொடுத்து நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா வேற வழி இல்லை, 51 ஏர்கிராஃப்ட் இந்திய விமானப்படையில் இருக்குது. இந்த அப்கிரேட் பேக்கேஜ் 2021 முடியணும், ஆனால் முடியலை. அதற்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மாதங்கள் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. சரி, 2021 இந்த அப்கிரேட் பேக்கேஜ் முடிஞ்சிச்சு, பிரச்சனை ஓவர் அப்படின்னு நினச்சா அப்பையும் முடியலை. மிராஜ் 2000 மேனுஃபேக்சரிங்கை நிப்பாட்டிட்டாங்க. அப்போது ஸ்பேர் பார்ட்ஸுக்கு என்னப்பா பண்ணுறதுன்னு பார்த்து ஒரு 12 ஏர்கிராஃப்ட் ஏதோ ஒரு கண்ட்ரி கிட்டேருந்து வாங்கணும். அந்த கண்ட்ரியோட பேரை கூட நான் கீழே போடுறேன். அந்த 12 ஏர்கிராஃப்டை வாங்கி அந்த ஏர்கிராஃப்டில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் நம்ம சோர்ஸ் பண்ணுறோம் நம்மளோட ஏர்கிராஃப்ட்டுக்கு. அந்த 12 ஏர்கிராஃப்டை சம் 800 மில்லியன் நம்ம கொடுத்து நம்ம வாங்குகிறோம். அது போக வந்து நம்ம இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கெல்லாம் வாங்கின ஏர்டேர் ஏவுகணை, மீகா சீரியஸ் ஏர்டேர் ஏவுகணை, அது ஒரு 6500 கோடி. இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு மொத்தமாக செலவு பண்ணது அப்கிரேட் பேக்கேஜ் மட்டும் 17,000 கோடி. எதுக்கு? மிராஜ் 2000க்கு, ஒரு சிங்கிள் இன்ஜின் ஏர்கிராஃப்ட்டுக்கு. அப்போது இந்திய விமானப்படைக்கு தேவை இருக்குது. மிராஜ் 2000 வந்து ரொம்ப ஒரு நல்ல போர் விமானம், அது ஒரு கேம் சேஞ்சர் இந்திய விமானப்படைக்கு. அதை பறக்க வச்சே ஆகணும். ஆனால் அதை பறக்க வைக்கணும் அப்படின்றப்ப அந்த சப்போர்ட் இல்லை பார்த்தீங்களா, ஃப்ரான்ஸ் கிட்ட இருந்து அந்த சப்போர்ட் வந்து அவங்க கொடுக்க மாட்டுறாங்க, அல்லது கொடுக்குறாங்க ரொம்ப காஸ்ட்லியாக கொடுக்குறாங்கன்ற பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா. இந்த பிரச்சனைக்குள்ளே நம்ம போகிறதுக்கான காரணம் இதற்கு பின்னாடி யார் இருக்கா? நீங்கள் சிம்பிளாக இந்திய விமானப்படை தான்ப்பா தப்பு, ஏன் அவங்க மிராஜ் 2000 வாங்குறாங்கன்னா அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. இந்திய விமானப்படையோட வேலை இந்தியாவை பாதுகாக்கணும், அதற்கு தேவையான எக்யூப்மெண்ட் உலகத்தில் எங்கே இருக்கோ அங்கேருந்து சோர்ஸ் பண்ணணும். ஃப்ரான்ஸ் தான் நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன். அமெரிக்கன்ஸ் நமக்கு போர் விமானங்களை தருவாங்க, ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு இக்கு வச்சு தருவாங்க. ரஷ்யன்ஸ் கிட்ட போர் விமானம் இருக்குது, ஆனால் சோவியத் யூனியன் இருந்த டைமில் இருக்கிற மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டாலாம் இல்லை. உலகத்தில் செகண்ட் கிரேட்டில் தான் இருக்குது Russian aircrafts post Soviet Union. இப்போ இருக்கிற SU-57 பற்றிலாம் நான் பேசலை, நான் பேசிக்கிட்டு இருக்கிறது SU-27, 30, MiG-29 series, இதை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ நமக்கு ஒரு நல்ல மாடர்ன் ஏர்கிராஃப்ட் வேணும் அப்படின்னா ஃப்ரான்ஸ் தான் ஒரே ஆப்ஷனாக இருக்கிறதுனால அவங்க இஷ்டத்துக்கு விலையை வைக்கிறாங்க, நம்மளும் வேறு வழி இல்லாமல் வாங்கிட்டு இருக்கோம். அப்போ இதுக்கான சொல்யூஷன் தான் என்ன? உள்நாட்டில் ஃபைட்டர் ஜெட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறது தான். சரி, உள்நாட்டில் ஃபைட்டர் ஜெட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸை வச்சுருக்கோம். Tejas Mark 1, Tejas Mark 2, Kaveri engine, அதுவும் வேணாம், சாஃப்ரான் கிட்ட இருந்து ஒரு பவர்ஃபுல்லான 6th என்ஜினை டெவலப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ப்ராஜெக்ட் ஒன்று போய்கிட்டு இருக்கு. Deck based fighter jet programme TEDBF இருக்குது, AMCA இருக்குது, இப்படி ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் இந்தியாவுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸில் ஏதாச்சும் ஒன்று பிக்கப் ஆகி, for example Tejas Mark 2 production ரெடியாக இருந்துச்சுன்னா கூட இந்திய விமானப்படைக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு ப்ரீதிங் ஸ்பேஸ் கிடச்சிருக்கும். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா இந்திய விமானப்படைக்கு ஒரு செகண்ட் ஆப்ஷன் ஒன்று கிடச்சிருக்கும். ரஃபேலை இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதுக்கு இதை விட 2 மடங்கு அதிகமாக நம்ம தேஜஸ் மார்க் 2 வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கு இந்த 35 பில்லியனை கொடுத்துருப்பாங்க. ஏன் 300 மில்லியனுங்க ஒரு ரஃபேலோட டீலுன்றது 300 மில்லியனு. நீங்கள்லாம் சொல்கிறீங்க 300 மில்லியனுக்கு வந்து இந்த பேக்கேஜ் வருது அந்த பேக்கேஜ் வருதுன்னு. ஒரு பேக்கேஜும் வரலை, ஒரு வெப்பன்ஸ் பேக்கேஜும் உருப்படியாக இல்லை. அவங்களோட அந்த long range Meteor beyond visual range ஏவுகணை கூட இதில் வருமானு தெரில. இன்னும் அந்த டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கல, அதில் எதுவுமே மென்ஷன் ஆகலை. எக்ஸ்கார்டு இல்லை, சோர்ஸ் கோடு இல்லை, எதுவுமே இல்லை. FI வேரியண்ட்டும் 30% தான். இதுக்கு வந்து நம்ம ஒரு விமானத்துக்கு 300 மில்லியன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். F-35 விட இது விலை அதிகமாக இருக்குங்க. இது கொஞ்சமாச்சும் யோசிச்சுட்டு பேசுங்க. F-35 விட காஸ்ட்லி. சரி, அப்போ இந்திய விமானப்படை வந்து அவங்களுக்கு நம்ம தேஜஸ் மார்க் 2 ஆப்ஷனை கொடுத்துருந்தோம். ஆக்சுவலாக சொன்ன டேட்டில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடில் தேஜஸ் மார்க் 2 பறந்துருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு தேஜஸ் மார்க் 2வா ரஃபேலா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருந்திருக்கும். ஆப்வியஸ்லி அந்த ஆப்ஷனில் 300 மில்லியன் கொடுத்து ரஃபேலா வாங்குறதுக்கு 100 மில்லியன் தான் வரும் தேஜஸ் மார்க் 2ஓட மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு. 100 மில்லியனுக்கு 3 தேஜஸ் மார்க் 2 வாங்கலாங்க. அது ரஃபேல் அளவுக்கு சுப்பீரியராக இல்லைன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் 3 ஏர்கிராஃப்ட்டு நம்பரை பாருங்க, 1 எங்கே இருக்குது, 3 எங்கே இருக்குது? 117 ஏர்கிராஃப்ட் வாங்குறதுக்கு பதிலாக கிட்டத்தட்ட 400 ஏர்கிராஃப்ட் வாங்கியிருக்கோம் தேஜஸ் மார்க் 2. ஆனால் அந்த ஆப்ஷனை நம்ம கொடுக்கல இந்திய விமானப்படைக்கு. காரணம், இந்தியாவில் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சிஸ் இதுக்கு கீழே இருக்கிற யாருமே அவங்களோட வேலையை சரியான நேரத்தில் செய்யலை. இதற்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நீங்கள் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடை மட்டும் பலி சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே இதை பற்றி இந்திய விமானப்படையோட சீஃப் வந்து பேசியிருக்காரு. We men in uniform also responsible அப்படின்னு அவர் கோட் பண்ணியிருப்பார். அந்த கோட்டுக்கான அர்த்தம் என்ன? இவங்க பண்ணது மட்டும் கிடையாதுங்க, இந்த பிரச்சனைக்கு காரணம் வந்து எல்லாருமே தான். கவர்மெண்ட்டும் தான், ஏர்ஃபோர்ஸும் தான், இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடும் தான், பியூரோக்ராட்ஸும் தான் சொல்லி எல்லார் மேலேயும் சரிசமமாக தப்பு இருக்குன்னு பேசியிருக்காரு. ஸோ இந்த தவறுகள்லாம் நம்ம பண்ணதுனால தான் இன்னைக்கு வேற ஏதோ ஒரு நாட்டுக்கு 3.5 லட்சம் ருபீஸ், 3.5 lakh crore ருபீஸை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இது அவங்க நாட்டோட பொருளாதாரத்துக்கு தான் போகுது. ஈவன் இதை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறோன்னு வச்சாலுமே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ரஃபேல் விமானத்தை வந்து இந்தியாவில் அசம்பிளி பண்ணுறதுனால நமக்கு பெருசாக எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனும் எம்ஐசிக்கு கிடைக்க போகிறதில்ல. இதெல்லாம் வந்து ஒரு வலிந்து கொடுக்கும் முட்டு யாராவது அதை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. அப்போது இந்த பணம், இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, இந்த ஒரு ஆர்டரு, இது எல்லாமே வேறு நாட்டுக்கு போகிறத பார்க்குறப்ப ஒரு இந்தியனான உங்களோட ரத்தம் கொதிக்கலை அப்படின்னா நான் என்னென்னு சொல்கிறது உங்களை அப்படின்னு தெரியல.
ஆன்டி இந்தியன்ஸை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்கள பற்றி நான் பேசலை. ஆக்சுவலாக வந்து இந்தியா முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த ப்ராஜெக்டை ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மையிலே வேதனை அளிக்குது. நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கோம், நம்ம இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே போய் தான் ஆகணும். இந்த ப்ராஜெக்ட் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்ட் விட்டு வெளியும் வர முடியாது, நம்மளால் வாங்கி தான் ஆகணும் ரஃபேல் போர் விமானங்களை. ஆனால் அப்படி வாங்கி தான் ஆகணுன்ற சூழ்நிலையை போய் நம்ம ஒரு ப்ராடக்டை வாங்குறோமே, இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம இருக்கோமே அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படாமல் ஆஹா ஓஹோன்னு சொல்லி இன்டர்நெட்டில் பேசிக்கிட்டு இருக்கிற நபர்களை பார்த்தாலே எரிச்சலாக வருது எனக்கு. இது வரைக்கும் நான் வந்து யாரையுமே எதற்குமே வந்து தவறாக பேசணும், ஆறு பிக் பண்ண நிட் பிக் பண்ணணும், இவங்க இப்படி பேசுகிறாங்க இவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் நான் இருந்தது கிடையாது. நான் என்னோட பாதையில் நான் போகிறேன் அப்படின்னு தான் போய்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இது நடக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப உண்மையிலே வேதனை அளிக்குது. அதுவும் சில முக்கியமான நபர்கள் வந்து இதை பற்றி பேசாமல் இது வந்து ஆஹா ஓஹோ இது ஒரு வரப்பிரசாதம் அப்படி பிரசாதம் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. அட் the end conclusion நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள், ரஃபேல் டீல் அதை நம்ம எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. We have no other option. But இந்த ஆப்ஷனை எடுக்கக்கூடிய நிலமையில நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நம்ம இல்லாமல் இருந்திருக்கலாம். ப்ரீவியஸாக நம்ம சில தவறுகளை பண்ணாமல் இருந்திருந்தா அதுதான் ரொம்ப வேதனை அளிக்குது. இன்றைக்கி வந்து 4வது மிகப்பெரிய இராணுவ வல்லரசு இந்தியா தான் அப்படின்னு அடித்து நம்மளால் சொல்ல முடியும். ஈவன் ஒரு சில இடங்களில் சீனா 3வது இடத்துல இருக்காங்க, அவங்கள பின்தள்ளி விட்டு நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஏர்ஃபோர்ஸோட ட்ரைனிங், அவங்களோட மிஷன் கேப்பபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் பிஎல்ஏ கிட்ட வந்து அதிக நம்பர்ஸில் ஏர்கிராஃப்ட் இருந்தாலும் அவங்களால இந்திய விமானப்படை பக்கத்தில் கூட வர முடியாது. இதை சமீபத்தில் ஒரு Research பேப்பராக கூட வெளியிட்டிருந்தாங்க. பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தாங்க, அதுக்கப்புறம் தாங்க சைனீஸோட பிஎல்ஏ ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி. அதை தான் நான் ஆரம்பத்தில் சொன்னது தான், சண்டை செய்யணும்னு வந்துட்டால் நம்மளோட கூந்தலை கூட சீனாவால் இன்றைக்கி தொட முடியாது. ஆனால் அதுக்காண்டி இப்படியே நம்ம இருந்துடலாமா? இருக்கக்கூடாது. இது ஒரு பாடம், இந்த பாடத்துலேருந்து நம்ம கற்றுக்கணும். இன்னும் நிறைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் இருக்குது, நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சா நான் சொல்லிட்டே போவோம். ஒவ்வொரு பேப்பர் அவ்வளோ பேப்பர்ஸ் வந்து ரிலீஸ் ஆகிக்கிட்டு இருக்குது இந்த ரஃபேல் ஒப்பந்தத்தை பற்றியும் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்தியா இருக்கிறத பற்றியும். அதனால இந்த காணொலி மூலமாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rafale is not an bad aircraft. Rafale ஒரு நல்ல ஏர்கிராஃப்ட். ஆனால் 3.5 லட்சம் கோடி வெளிநாட்டுக்கு போகுது பார்த்தீங்களா, எங்கள் யாரோ ஒருத்தருக்கு போகுது பார்த்தீங்களா, இதுதான் பிரச்சனை எனக்கு. மற்றும் இந்த ரஃபேல் வந்து சப்போஸ் வெளிநாடு ப்ராடக்டாகவே இருந்தாலும் இதோட சோர்ஸ் கோடு, இதில் இருக்கிற வெப்பன்ஸ் இன்டெகிரேஷனை நம்மளே பண்ணணும். அண்ட் இந்த ஏர்கிராஃப்டோட கிரிட்டிக்கல் உபகரணங்கள் ஒரு சர்டன் பர்சன்டேஜுக்கு எல்லாத்தையும் நம்ம கேட்க முடியாது, அதுக்குன்னு வந்து அவங்க எல்லாத்தையும் கொடுக்க போகிறதில்ல. ஒரு சர்டன் பர்சன்டேஜ் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏரோஸ்பேஸ் ஜெயண்ட்ஸ் இன்றைக்கி ப்ரைவேட் செக்டாரில் இருக்கக்கூடியவங்களுக்கு தேவைப்படுற சில முக்கிய தொழில்நுட்பங்கள்னு நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு காம்போசிட் விங்ஸை வந்து எப்படி உருவாக்குறது, அந்த ஏர் ஃப்ரேமில் இருக்கிற ஆலாய்ஸை வந்து எப்படி உருவாக்குறது, அதோட மெஷினரிங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான சில சிக்கல்கள் வந்து இருக்குது. அதை எப்படி பண்ணுறதுன்னு அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குற மாதிரி சில காம்பனன்ட்ஸை, ரஃபேலோட விங்ஸையோ ரஃபேலோட ஃபியூசலேஜையோ இல்லை ரஃபேலோட சில முக்கிய காம்பனன்ட்ஸையோ நமக்கு இல்லாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குற மாதிரி ரஃபேலில் இருக்கிற காம்பனன்ட்ஸை வந்து இந்தியாவில் உருவாக்க சொல்கிறதுக்கு ப்ரெஷர் பண்ணலாம். இவ்வளோ காசு கொடுக்குறோம்ல, அதையாவது பண்ணலாம் நம்ம. இதெல்லாம் பண்ணாதான் இந்த டீல் வந்து ஒரு நல்ல டீல், ஆஹா ஓஹோன்னு சொல்கிற டீல். இது எதுவுமே இல்லாமல் இது ஆஹா ஓஹோ டீல்லாம் கிடையாது. ஒருத்தனுக்கு பசிச்சிருக்கு, அவனுக்கு வந்து ஏதோ ஒரு சாப்பாடு கஞ்சியோ என்னமோ கிடச்சிருக்கு, அவனுக்கு வந்து பிரியாணிலாம் கிடைக்கல. அந்த மாதிரி தான் இந்த ஒப்பந்தம். ஸோ இந்த வீடியோ நான் சொன்ன விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவல் தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பொறுத்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.